குறைபாடு உள்ள குழந்தைகளின் ஊட்டச்சத்தை மேம்படுத்தும் வகையில்தான் பாலூட்டும் தாய்மார்களுக்கான ஊட்டச்சத்து பெட்டகம் திருச்சியில் அமைச்சர் கே என் நேரு வழங்கினார். தமிழகம் முழுவதும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டத்தின் அடிப்படையில் பயனாளிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி உறையூர் மேட்டுத்தெரு அங்கன்வாடி மையத்தில் ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பாலூட்டும் தாய்மார்களின் குழந்தைகளின் ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தின் கீழ் ஐம்பது பாலூட்டும் தாய்மார்களுக்கான பேரீச்சம்பழம், விட்டமின், டானிக், புரத சத்து பவுடர் அடங்கிய ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கினார். ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் நித்யா, குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் காஞ்சனா கண்காணிப்பில் அங்கன்வாடி பணியாளர்கள் வீடுகள் தோறும் குழந்தையின் எடை, உயரம், ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளை கண்டறிந்து அவர்களின் ஊட்டச்சத்தை மேம்படுத்தும் வகையில் பெட்டகம் வழங்கப்பட்டுள்ளது.